மற்றும் மேய்ச்சல் குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம்.
கிடாயிண்ணா கிடாயிண்ணா
ஆஹ் இந்த குன்னத்தூர் சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை.
ஏண்ணா கிடாயிண்ணா இதான் மூட்டு குட்டி இருக்கு பாருங்க.
வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும்.
புல்லு திங்கிற மாதிரி தான் இங்க இருக்கு பாருங்க.
ஆஹ் அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
என்ன பண்றது? அப்புறம் மேய்ச்சல் குட்டியெல்லாம் என்ன விளையாட்டு தானே.
இருங்க ஒரு
எவ்வளோ தரீங்க நீங்க? எவ்வளோக்கு நான் கேட்டேன்?
ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். ஆஹ் ஏற்கனவே இன்ட்ரோ போட்டோம், அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மறுபடியும் சொல்லிடுறோம். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை. நம்ம இப்ப பாக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி புலி அவரோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம்.
என்ன விலையில
அப்படியே பதிவு போயிடுவோம்.
மைக்கை கொடுத்துடலாம். அப்படியே மைக்கை வச்சுங்க
ஆஹ் தம்
மைக்கை வச்சுக்கிட்டுங்களா?
வச்சுங்க, அவ்வளவுதான் ஆசை.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு, என்னென்ன மாதிரி குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா விலையில பரவாயில்லண்ணா, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமாம் அண்ணா, முப்பது வட்டி கொண்டு வந்தேண்ணா.
எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஒரு ஆ பரவாயில்ல, ஒரு பாஞ்சு வட்டி இருக்குண்ணா.
ஆஹ் விற்பனையில எப்படி போகுது? இன்னும் நாலு பாஞ்சு இருக்கு.
இன்னும் ஒரு பாஞ்சு இருக்குண்ணா. ஆமாம்.
சரி சரி, அப்படியே பாத்துடலாங்களா இன்னைக்கு?
ஆ
அதுக்கு முன்னாடி வந்து உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
ஆ சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்குவாங்க.
அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி.
செவ்வாய்க்கிழமை.
ஆமாம், புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன்.
சரிங்க,
வீட்டுலதான்.
வீட்டில் வந்து பார்த்துக்கலாம்.
சரி,
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா.
சரி சரி
வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம். வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு நாலு மணிக்கு மேலே பாளையம், இந்த முத்தூர்ண்ணா, வெள்ளகோயில் பக்கம் முத்தூர்.
சரி.
சனிக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டா நரிக்கல்பட்டி,
நரிக்கல் பழனி பக்கம்.
நெரிக்கல்
பழனி பக்கம் நரிக்கல்பட்டி.
Okay okay.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டா இங்கே பரமச்செல்வூர்ண்ணா.
பரமத்தி வேலூர்.
சரி, அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு நூத்தி பத்து எழுநூத்தி இருபத்தி எட்டு. இந்த ஒரு நம்பர் தான் இருக்கா?
ஆமாண்ணா. இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
சொல்லுங்க. தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு. இந்த நம்பர்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த ரெண்டுமே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தானுங்களா?
வாட்ஸ்அப் நம்பர் தான் ரெண்டுமே.
ஓகே. இன்னைக்கு என்ன விலையில இருந்து குட்டிகள் நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க?
அண்ணா ரெண்டு ரூபா ரேஞ்சில் இருந்துருக்குண்ணா.
அப்படியே ஒரு குட்டியா பாக்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
இது என்ன சேலங்கருப்பா?
ஆமாம், சேலங்க பையன்.
பால் குட்டி பையன்.
ஆமாண்ணா, பையன்.
ஆஹ் எத்தனை நாளான குட்டிமா இது? இப்படி திருப்புங்க, இப்படி இப்படி.
அண்ணா ஒரு பாஞ்சு நாள் குட்டிண்ணா, பாஞ்சு நாள் குட்டி.
பாஞ்சு நாளான குட்டி. என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொன்னேன், ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து இந்த மாதிரி குட்டிகள் வந்து எந்த மாதிரி ஆளுக்கு வாங்கினா கரெக்டா இருக்கும்?
அண்ணா ஆட்டுக்கு வேணுமா செட் ஆகும்ண்ணா. ஆனால் இந்த நேரத்தில் வாங்கி பாட்டில் பால் போட்டு செட் ஆகும்.
ம்
வெய்ய வெய்ய காலத்தில் வாங்கி செட் ஆகும். நீங்கள் மழை காலத்தில் மட்டும் பாஞ்சு நாள் குட்டி வாங்காதீங்க.
மழை காலத்துல மட்டும், அதாவது எந்த கிளைமேட்ல வாங்கினா கரெக்டா இருக்குன்னா மழை காலத்துல வாங்க வேண்டாம், பனி காலத்துல இந்த ரெண்டு டைம்லயும் வாங்க வேண்டாம்.
ஆமாம், அதான் மழை காலம் ப பனி காலத்தில். ஆமாம்,
இறக்கப்பட்ட நாள்ல வாங்கி மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
வாங்கி ஆமாம் என்ன பண்ணலாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து கண்ணில சேர்ற ஆட்டுக்குட்டி.
ஆமா,
ஒரு மூணு குட்டி எடுப்போம் அப்படியே.
மூணு குட்டி ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா.
மூணு ஒரே ஆட்டுக்குட்டி.
ஆமா,
அடே மண்ணா மூணு.
மூணுமே கிடைங்களா?
மூணுமே பையன்தான்.
மூணுமே கைங்க. ஓகே ஓகே சரி.
ஆ
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி.
ஆமா, இது பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவா சொல்றேண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? எட்டு ஐநூறு.
ஆமா, மூணு.
எட்டு ஐநூறு சொல்றீங்க. இருபது நாள் குட்டி, மூணுமே கெடா குட்டி, பையன்தான்.
ஆமா, ரெண்டு மூணுமே பையன்தான். ஆமா.
இதுலயே வந்து ஜோடியா வாங்கினா
ஆனா ஜோடியா வந்து அஞ்சு ரூபா வரும்ண்ணா ஜோடி.
அஞ்சு ரூபா ரெண்டு மட்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அதான் பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணு வாங்கினா. சரி ஓகே. இது வந்து இருபது நாள் குட்டி. நீங்க ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா எட்டு ரூபா கொடுத்தலாம்ண்ணா.
எட்டு ரூபானா கொடுக்கலாம். எந்த ஏரியா குட்டிமா இது?
ஆனா மதுரை லைன் குட்டிண்ணா.
மதுரை வாடிப்பட்டி குட்டியா இல்ல
ஆமா, இல்லை வாடிப்பட்டி குட்டி இல்லை, அது வேற. வாடிப்பட்டி குட்டி பட்டியிலே எடுக்கிறது தானா நேரா.
நீங்க எப்படி பட்டியல் எடுப்பீங்களா சந்தைகள்ல? ஏன்னா நிறைய பேர் சொல்றது என்னன்னா சந்தைகள்ல வாங்கி கொண்டாந்து விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வருது.
ஆனா சந்தையில ஆனா சந்தையிலே வாங்குவோம். ஆனா அந்த குட்டி இருந்தா நாம சொல்லிடுவேன், சந்தையில வாங்குற குட்டி சந்தையில சொல்லி சொல்லிடுவேன்.
ஆஹ் இதெல்லாமே பட்டியல் எடுக்கிறது.
பட்டியல எடுத்துட்டு வருது சந்தையில கொண்டு வர மாட்டாங்கண்ணா.
ஏன்னா இப்ப ஒரு ஆட்டுக்குட்டி வந்து சந்தையில அதிகமா வாங்க முடியாது.
ஆ ஆமா
ஆஹ் அது கெடா குட்டியா எடுத்துட்டு வந்திருக்கீங்க, அதனாலதான் கேட்டேன். சரி ஓகே. இது வந்து பட்டியல வாங்குறதா?
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாமா?
அண்ணா எட்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டாயிரம் ரூபானா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து பொடியாட்டுக்குட்டி ஒன்று எடுத்திருக்கிற. அப்படி
மூணு குட்டியாவே எடுக்கிறாரு.
இது மூணு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
மூணு ஒரே ஆட்டு குட்டி. ஏன்னா இந்த வாரம் வந்தாலும் அப்படியே செட்டு செட்டாவே வந்துருக்குது.
ஆமா, சேட்டா கொண்டு வந்தாண்ணா.
இதுல கெடா குட்டி இருக்குங்களா?
ஆமா, ரெண்டு பையன் ஒரு பிள்ளை.
ரெண்டு பையன் ஒரு புள்ள.
ரெண்டு பையன் ஒரு புள்ள.
ஆமா.
செட்டா என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
அண்ணா ஒன்பது ரூபா சொன்னேண்ணா.
ஒன்பது ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
ஓகே. இப்ப நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி பட்டியல் எடுக்கிறதுக்குமே சந்தையில வாங்குறதுக்கு என்ன டிஃபரெண்ட்?
ஆ ஆனா சா பட்டியல் எடுத்தோம்னா மொத்தமா எடுத்துட்டு வந்தா மூணு குட்டி எடுத்துடணும்ண்ணா.
போன் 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 ஒரு நிமிஷம் கொடுத்துருங்க அவங்க கிட்ட.
கீழே அடியில இருக்கு.
அடியில் இருக்கா?
சரி சரி ஓகே
ம்.
சரி ஓகே.
ஓகே. சரி, அந்த பட்டியல இருக்க இதுக்கு என்ன டிஃபரெண்ட்?
ஆனா பட்டியல மூணு குட்டி மொத்தமா எடுத்துட்டு வரலாம்ண்ணா.
ஆ, ஒவ்வொரு குட்டி கொண்டு வருவாங்க.
ச- சந்தையில ஒவ்வொரு குட்டியா தான் கொண்டு வருவாங்க. ஆமா, ஆட்டுல ஒவ்வொரு குட்டியா விட்டுட்டு பா சரி, பால் நாலு குட்டி இருக்கா பார்த்து தான் விடுவாங்க.
சரி ஆ சரி சரிங்க.
ம்.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க நம்ம ஆ இருபது நாள் குட்டி.
ஆனா இருபது நாள் குட்டிண்ணா. இருபது நாள் குட்டி.
நல்லா சொல்றீங்க, இருபது நாள் குட்டி தான்.
ஆமா, இருபது நாள் குட்டி தான்.
இன்னும் மேய்ச்சலுக்கு வரல, பால் பக்கத்துல தான் இருக்கு.
மேய்ச்சல் கொள்ளணும்னா இருபது நாள் ஆகும்.
இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகுமா?
ஆமா, இருபது நாள் ஆனா தான். ஆ ஆமாண்ணா, இருபது நாள் குட்டி தாண்ணா.
இன்னும் இப்ப மேய்ச்சல வரைக்கும் இன்னும் இருபத்தஞ்சு நாள் ஆகும்.
இன்னும் ஒரு இருபத்தி நாள் ஆகும்ண்ணா.
இது கொடியா கொடியால தானே சரி.
கொடியாட்டுலாண்ணா.
சரி, என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனா இது ஒன்பது ரூபா சொன்னா மூணு.
மூணும் சேர்ந்து மும்மூணாயிரம் மும்மூணாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
தனித்தனியா கொடுத்தீங்கன்னா
ஆனா மூ- மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறு தனித்தனியா கொடுத்தா கொடுப்பேண்ணா.
இல்ல ஒரு பிறகு குட்டி இருக்குல்ல.
இல்ல தனித்தனியா கொடுத்தா இல்ல தனித்தனியா கொடுத்தா சேர்த்து வைப்பேண்ணா.
ஆ ஒட்டுக்கு ஒட்டுக்கா வாங்குறதுனால அந்த ரேட்டு.
நான் ஒன்று மொத்தமாக கொடுத்தாலும் கொஞ்சம் ஒட்டுக்கா போடுறதுண்ணா. ஆமா.
சரி சரி சரி, அப்படியே வச்சிருங்க வச்சிருங்க.
ம் ம்.
வேற குட்டி தான் கல்லு.
அப்படியே ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்? ஃபைனல் ஃபைனல்
அண்ணா எட்டாயிரத்தி ஐநூறுவா படிக்கலாம்ண்ணா.
எட்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம்.
அவர் வேற வே தொழுகுது அவருக்கு இந்த வெயில்ல.
ஆமா, வெயில் இல்ல, வெயில் ஓரல.
சரி, மூஞ்சி தொடச்சுக்க வேட்டி எடுத்து வேட்டியில
வேட்டி எடுத்தா
அதனால என்ன இருக்கு?
பாவம் இந்த வெயிலையும் நம்மளுக்கு வேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, அதனால சொன்னேன். பாருங்க, எடுக்கிறது பூரா
அப்படியே சேலம் கருப்பு நாலு குட்டி.
நாலு குட்டியா?
ஆமா, நாலு குட்டி.
சேலம் கருப்புல நாலு குட்டி.
ஆ.
ஆஹ் நாலு குட்டி என்ன ரேட்மா வருது?
அண்ணா நாலு குட்டி பத்து ரூபா சொன்னேண்ணா.
சேலம் கருப்பு நாலு குட்டியும் சேர்ந்து பத்து ரூபா. நாலு எத்தனை நாளான குட்டி?
ஆனால் நாலு இ- இருபது நாளுல ஒரு மாசம் குட்டி வரல இருக்கு இதுல.
இருபது நாள் இருந்து ஒரு மாசம் முட்டு.
ஆமா.
இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ள?
நாலு நான் இது ரெண்டு பையன் ரெண்டு புள்ள.
ரெண்டு பையன் ரெண்டு புள்ள.
ஆமா.
இருபது நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இருக்கிற குட்டிகள் இருக்கு.
ஆமா.
ஆஹ் என்ன ரேட்டுமா வருது?
ஆனா இது ஒன்பது, இது பத்து ரூபா சொன்னேன், ஒன்பது ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
ஒன்பது ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமா.
ஆஹ் இதுல கொம்பு கடை இருக்கா, கொம்பு இல்லாத கடை இருக்கா?
ஆனா கேரண்டியா கொம்பு வரும்.
எல்லாத்துக்குமே கொம்பு வரும்.
கேரண்டியா கொம்பு வரும்.
சரி சரி.
ஆ.
ஆஹ் ஃபைனல் என்ன ரேட்னா ஒன்பது ஒன்பது ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஒன்பது ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த லைவ் வந்து இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு பாக்குறாங்கன்னு வைங்க, அதே ரேட்டு கொடுக்க முடியுமா?
ஆ. ஆனா கொடுக்க முடியாது, அப்பப்ப நிலவரம் மாறும்ண்ணா. வ- ஆனா வரவு வந்துச்சுன்னா கொஞ்சம் இதுக்கு விலை குறையும்ண்ணா.
என்ன காரணம்?
வரவு வரலன்னா வ- குட்டி கம்மியா வந்துச்சுன்னா கொஞ்சம் விலை ரேட்டு கூடும்ண்ணா.
விலை ஏறும்.
ஆமாண்ணா.
அதாவது குட்டி வந்து கிடைக்கிறத பொறுத்து எச்சு கம்மியாகும்.
கிடைக்கிற பொறுத்து தானா இருக்கு.
தங்கம் மாதிரி தான்.
ஆமா. தங்கம் கூட இப்ப போனோடனே வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி ஓகே. ஆ
அது ரேட்டு எப்பயும் கொஞ்சம் ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறு தான் கூட சேர்த்து போகும்.
ஆ
இது அப்பப்போ டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும்.
சரி சரி.
தக்காளி பழம் மாட்டோம்.
தக்காளி பழம் மாட்டோம், ஏறு இறங்கு சொல்றதுக்கு முடியாது.
ஆமா. ஆமா, சொல்லவே முடியாது.
சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம் நீங்க?
ஆனா ஒன்பது ஐநூறு.
ஒன்பது ஐநூறு. நாலு குட்டியும் சேர்ந்து ரெண்டு பையன் ரெண்டு புள்ள.
ஆமாண்ணா. ஆமா. ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
இந்த வாரம் விலை நிலவரம் எப்படி இருக்கு? அதிகமா இருக்கா ரேட்டு?
ஆனா ரேட்டு கொஞ்சம் எச்சு தாண்ணா.
வச்சு தானே?
ஆமாண்ணா, வரவு கொஞ்சம் கம்மிண்ணா, அதனால எச்சு. ஆமா.
ஆனா நிறைய குட்டி இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, வேற கம்மி தாண்ணா, வரவு கம்மி தாண்ணா.
சரி, வேற குட்டி இல்லை எடுங்க.
ம்.
அது அப்படி மேசல் குட்டி ஒண்ணு பெருசா இருக்க மாட்டிருக்கு.
சேலம் கருப்பு கடாயி பிறவை ரெண்டு இருக்கு.
சேலம் கருப்பு அவர் இங்க எடுக்கிறாரு.
ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது.
ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி, கடா குட்டி இருக்கு.
ஆமா. ஆமா, இது கிடாய்.
எத்தனை மா எத்தனை மாசம் குட்டி?
ஆனா இது மூணு மாசம் குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி. அப்படியே மேசல் குட்டி.
ஆமாண்ணா. ஆமா, மேய்ச்சல் குட்டிண்ணா.
ஓகே, எத்தனை கிலோ இருக்கு நீங்க தூக்கி நிக்கிறீங்க?
ஆனா ஒரு பாஞ்சு கிலோக்குள்ள உள்ளா இருக்கும். பாஞ்சு கிலோக்குள்ள இருக்கும்ண்ணா.
பாஞ்சு கிலோ இருக்குங்களா?
ஆனா வெயிட்டு உயிரெடை உயிரெடை.
என்னங்க சொல்றீங்க?
நல்ல கணம் அப்படிங்கிற மாதிரிதான்.
என்ன கணம் என்ன கணம் நல்ல கணம் அப்படிங்கிறீங்களா?
ஆமா, உயிரெடை. ஆ, ஆமா.
சரி, என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனா இது ஆறாயிரத்தி கிலோ சொன்னா.
ஆறு ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணா.
சேலம் கருப்பு உங்க ஏரியால அதிகமா கிடைக்குதா?
ஆ, கிடைக்கும்ண்ணா.
சரி சரி.
ம்.
வந்து மேய்ச்சல் தரத்துல வரக்கு எத்தனை நாள் வரைக்கும் ஆகுதுங்க?
ஆனா இது ரெண்டு மாசம் சொல்லி ஆகும்ண்ணா. ரெண்டு மாசத்துல மேய்ச்சல் தர வரும்ண்ணா.
ஒரு குட்டி வந்து பால் தரத்துல வாங்குறீங்க.
ஆமாண்ணா.
இப்போ நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேல ஆகும்.
ஆமாண்ணா.
சரி சரி. இது நீட்டு போக வரக்கு வாய்ப்பு இருக்கா?
வரும்ண்ணா. நீங்களே உங்களுக்கே பார்த்தாலே தெரியும்ண்ணா.
அப்படிங்களா?
ஆ.
சரி சரி. என்ன விலை ஃபைனல்? என்ன விலை தரலாம்?
அண்ணா ஆறு ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆறு ரூபா கொடுத்துடலாம். ஓகே.
அதோட
பொட்டைக்குட்டி.
அதோட பொட்டைக்குட்டி புள்ள.
ஆமா, புள்ள.
இது எப்படி அது இது ஒரு ஆட்டுக்குட்டியா?
ஆமா. ஆமா, ரெண்டும் ஒரே ஆட்டைக்குட்டி.
ஒரே ஆட்டுக்குட்டி, ரெண்டுமே புக்கிங்.
ஆ, ரெண்டும் புக்கிங்ல இருக்குண்ணா. ஆமா.
என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ரெண்டும் சேர்ந்து?
ஆனா ரெண்டும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கண்ணா.
பத்து ரூபாய்க்கு.
ஆமா.
பரவாயில்ல. எப்படி உங்களுக்கு நல்ல ரேட்டா, வாங்கினவங்களுக்கு நல்ல ரேட்டா?
அண்ணா வாங்குறதுக்கு தானே நல்ல ரேட்டு.
வாங்கினவங்களுக்கு தான் நல்ல ரேட்டு.
ஆமா, பதினோரு ரூபாய்க்கு விற்கணும்.
அப்போ அது முடிஞ்சதுங்க ஐயா, வேலை முடிச்சிட்டாங்க. அந்த குட்டி புக்கிங் பண்ணிட்டாங்க.
அது விலை முடிஞ்சுங்க.
விடிஞ்சு வித்துட்டாங்க ஐயா, வித்துட்டாங்க.
ஆ.
சரி ஓகே. இது ரெண்டும் சேர்ந்து பத்து ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி மூணு மாச குட்டிகள் வந்து உங்களை வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
முனியப்பன் அப்படி கொஞ்சம் மூஞ்சி தொடருங்க.
ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறாரு.
ஃபேஸ் வாஷ் இல்ல,
அப்படிதான் தண்ணியை தானே.
என்னென்னமோ அடிச்சுடுறீங்கப்பா.
ஏதோ சொல்றீங்க, நீங்க சொல்றீங்க, நாங்க
என்னை வச்சு நல்லா கா இல்ல இல்ல என்னை வச்சு காமெடி பண்ற மாதிரியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது ஒரு ஒன்றரை மாசம் குட்டிண்ணா.
கெடா குட்டியா இருக்கு. இது சேலம் கருப்பு தான்.
ஆமா கிடாய். ஆமாண்ணா.
நீட்டு போக வருமாங்க.
வரும்ண்ணா.
Okay okay. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா நாலு ரூபா சொன்னண்ணா.
இந்த வாரம் அதிகமா சேலம் கருப்பு வரத்து அதிகமா இருக்கு.
ஆமா ஆமாண்ணா.
சரி சரி. இந்த வாரம் சேலம் கருப்பு பால் தரத்துல குட்டி வந்திருக்கலாம்.
ஆனா பால் தரத்துல அதிகம் வரலண்ணா.
அதிகம் வரல,
சரி, இந்த வாரம் கெடா குட்டி அதிகமா, பிறவு குட்டி அதிகமா?
ஆனா கெடா குட்டி தானே அதிகம் கொண்டு வந்தேன்.
இந்த வாரம் எல்லாருமே கெடா குட்டி தான் அதிகமா கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமாண்ணா. எல்லாம் வீட்லயே சேல்ஸ் பண்ணிட்டேண்ணா பொட்டை குட்டிலாம்.
அப்படியா?
ஆமா.
சரி சரி. நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் கால் பண்றாங்க, வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சேனல் ஆ சேனல் பார்த்தா வந்து கா வாங்கிட்டு போனாண்ணா. ஆமாண்ணா.
பரவாயில்ல, நீங்க தான் தெளிவா சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா.
சரி, ஃபைனலா இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அண்ணா நாலு ரூபா சொன்னா மூவாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபா சொல்றீங்க, மூவாயிரத்தி எழுநூறுனா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துடலாமா?
ஆமாண்ணா. கொடுத்துடலாம், வந்தா அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம்ண்ணா.
அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
ஆமா.
Super super super. அப்படி வேற குட்டி தான் காட்டுங்க.
நான் வேற குட்டி இன்னும் ஒரே ஒரு குட்டி இருக்கு கொடியாட்டில்.
கொடியாட்டுல ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது.
எடுங்க எடுங்க, அதே காமிங்க. இந்த பக்கம் மேய்ச்சல் குட்டியில இருக்கலாம், அதில சொல்லணும்ல நீங்க.
ஆ சொல்லிக்கலாம்.
ஆஹ் இது வந்து கொடியாட்டு குட்டி. நீங்க கொடியாட்டுல நீங்க எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆமாண்ணா. அண்ணா ஒரு ஏழு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
ஏழு குட்டி.
ஆமாண்ணா.
ஏழு குட்டியில இது ஒண்ணுதான் கைவசம் இருக்கா?
ஆமாண்ணா. அப்புறம் பால் தரத்துல தானே இருக்குண்ணா.
இன்னொரு பால் தரத்துல தான் இருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா.
மேய்ச்சல் தரத்துல ஏழு குட்டி கொண்டாந்துருக்கீங்க. சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுவா சொல்லுண்ணா.
நாலு ஐநூறு.
ஆமாண்ணா.
ஆஹ் எத்தனை நாளான குட்டிமா இது?
அண்ணா ஒன்றரை மாதம் குட்டிண்ணா இது.
ஒன்றரை மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. நானா நாலு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபா கொடுக்கலாம். இது எந்த ஏரியா குட்டிமா?
ஆமாண்ணா. அண்ணா தூ- தூத்துக்குடி பக்கம் வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா அது.
வள்ளியூர் சேர்ந்தது.
ஆமாம்.
சரி ஓகே.
ம்.
அடுத்து
இந்த வள்ளியூருங்கிறீங்களா, அது தூத்துக்குடி பக்கம் இருக்குமா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. எ ஆமாண்ணா.
அதிகமா கொடியாடு அங்கதான் கிடைக்குமா? இந்த கொம்பு என்னங்க கோயில்பட்டியில கிடைக்காதா?
கோயில்பட்டிலையும் நான் போய் எடுத்துட்டு தானே வரேன்.
ஆஹ் அங்கேயும் போய் எடுக்கிறீங்க.
அங்கேயும் கிடைக்கும்ண்ணா.
சரி, அப்படியே இங்க வந்துருங்க. அது பூரா மேய்ச்சல் தரது இருக்குமா?
ஆமா.
மேய்ச்சல் தரத்துல எத்தனை உருப்படி இருக்குங்க? ஒட்டுக்கா போறீங்க அப்படியே?
அண்ணா.
இல்ல அப்படியே அந்த லூட் இருக்கா?
அதனால இழுத்துட்டு அங்கே போய்
இந்த நாலு அஞ்சு குட்டி இருக்கா?
ஆமா. நாலு ஊட்டி இருக்கு.
அஞ்சு குட்டி.
இதுல அங்க ஒருத்தர் ஒருத்தர் தனி கேட்டுட்டு இருக்காரு அவரு.
அங்க ஒருத்தர் வேலை பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆஹ் இது எத்தனை நாளான குட்டிமா? ஒவ்வொன்றும்
ஆனா மூணு மாசத்துல இருந்து மூன்றரை மாசம் குட்டினா இது.
மூணு டு மூன்றரை மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா ஜோடி அஞ்சா ஜோடிங்க ஜோடி பதினோரு ரூபா சொன்னேண்ணா.
ஜோடி பதினோரு ரூபா சொல்றீங்க.
ஆமா.
இப்போ அஞ்சு குட்டியுமே ஒட்டுக்கா எடுக்கிற மாதிரி இருந்தா என்ன ரேட் சொல்லுவீங்க?
அண்ணா ஜோடி பத்து ரூபா சொல்லுவேண்ணா.
ஜோடி பத்து ரூபா.
ஆமாண்ணா.
இப்ப இதுல எத்தனை பையன், எத்தனை புள்ள?
ஆனா ஒரே ஒரு புள்ள தான் இருக்குதுண்ணா.
ஒரே ஒரு புள்ள, மீதி எல்லாமே பையன்.
பையன்.
எப்படி கம்பெனி கட்டுப்படி ஆகுமா?
கம்பெனி கட்டுப்படி ஆகாது.
சரி ஓகே.
ஆ
இந்த மாதிரி மேய்ச்சல் தரத்துல மூணு மாசம் நாலு மாசம் குட்டிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா.
ஆ சரிங்கண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க. அங்கங்க வந்து கூட வாங்கிக்குவாங்க.
ஆ என் கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
இன்னொரு நம்பருங்க தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
இந்த நம்பர் காட்டலாம்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
இது ரெண்டுமே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தான்.
வாட்ஸ்அப் நம்பர் தாண்ணா.
சரி சரி.
ம்.
வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணி எந்த இமேஜ் அனுப்ப
அண்ணா அதான் நீங்கள் குட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நான் வீடியோ போட்டுருவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்க நேரில் வீட்டுக்கு.
வீடியோவே போட்டு விட்டுருவீங்களா?
ஆமாம், வீடியோ போட்டு விட்டுருவேன்.
பரவாயில்லையா.
ம்.
சரி
அவங்க பார்த்துட்டு வரணும்ல.
சரி, ஓகேம்மா.
அப்புறம் அங்கே அங்கேருந்து வந்துட்டு நம்ம குட்டி வேற குட்டி கொடுத்துட்டு கொடுக்க முடியாதுல்ல.
சரி, உங்க உங்க வீட்டுக்கே வர்றாங்களா?
ஆ, வர்றாங்கண்ணா.
சரி சரி, உங்க அட்ரஸ் கேட்டு அங்க வந்துடுறாங்க.
நாங்கள் வந்துடுறாங்கண்ணா.
சரி, விற்பனையெல்லாம் உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா?
ஆ பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
ஓகே ஓகே, பரவாயில்ல.
ஆ
சரி ஓகே.
நம்ம சேனல்ல பாட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் அனுசரிச்சு கொடுங்க, சரிங்களா?
ஆ கொடுத்துட்டு சரிண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ
ஆஹ் நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்களோ அங்க வந்து கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணா.
டெலிவரி வசதி கிடையாது இல்ல, ஏன்னா எதா இருந்தாலும் நேர்ல வந்து பார்த்தா வாங்கணும்.
ஆனால் டெலிவரி மட்டும் இல்லை. ஆமாம், ஆமாம், நேரில் வந்து போய் எடுத்துக்கலாம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
ஆஹ் பதிவுகள் பார்க்குற நண்பர்கள் ஆஹ் தெளிவா போய்
டெலிவரி மட்டும் என்னைக்குமே கிடையாது
ஆமாம், என்றைக்குமே கிடையாதுண்ணா.
பார்த்துட்டு நேர்ல பார்த்து வாங்கிக்கிங்க நண்பர்களே.
சொல்லிருங்க.
ஆமாம்
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
டெலிவரி டெலிவரி ஃபுல்லா டார்ச்சர்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம், டெலிவரி டெலிவரி தான் கேட்குறாங்க.
ஆஹ் இங்க நம்ம குன்னத்தூர் சந்தையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு பத்து பட்டிகளுக்கு பக்கமா வரும்.
பாத்தீங்கன்னா வாரம் திங்கட்கிழமை இந்த சந்தை திறந்திருக்கு.
தேவைப்படுற நண்பர்கள் பட்டியலுக்கு நேரடியாகவே வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
நிறைய பேர் இங்க ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
அந்த சைடுல செம்புலி ஆடுகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க.
வணக்கம்.
இந்த பக்கம் பூரா மேய்ச்சல் ஆடுகள், சின்ன சின்ன குட்டிகள் மேய்ச்சல் தரத்துல விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி.